அண்ணா.
ஆ வாமா, உட்காரு.
என்னென்ன கையில?
ஆ சாம்பிள் பத்திரிக்கைம்மா. இந்தா இதை படிச்சு பாரு. எனக்கு எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல, உனக்கு ஏதாவது தெரியுதான்னு பாரு.
இந்த காளி பைய பேரை போட்டது மட்டும் இல்லாம எங்கிட்டயே சரிப்பாருன்னு வேற கொடுக்கறியா? இது சரியில்லைண்ணே, ரொம்ப தப்பா இருக்கு.
என்னம்மா?
அண்ணே எல்லாம் சரியா இருக்குண்ணே.
ஆ வேற யார் பேராவது விட்டுருக்கான்னு பார்த்துக்கோ. ஆ செல்லத்துரை பேரை தான் முதல் பேரா போட்டிருக்கேன், நீ பாத்தியா?
அவர் பேரையும் பார்த்தேன், கூட அந்த கொலகார பைய பேரையும் பார்த்தேன்.
என்னம்மா எதுவும் பேசாம இருக்க? ஏதாவது சேர்க்கணுமா?
இல்லண்ணே, எல்லாம் சரியாதான் இருக்கு.
ஆ சரி, உன் மவன் எங்க?
மச்சில நிக்கானே.
அவனை கூப்பிடு.
டே அழகு, அழகு,
என்னம்மா?
கீழே வால, மாமா கூப்பிடுறாரு பாரு, ஓடியா.
ஆ இந்த வரேன். சொல்லுங்க மாமா.
இல்ல, இது சாம்பிள் பத்திரிக்கை, எல்லாம் சரி பார்த்துட்டேன், அச்சடிக்க கொடுத்துரு.
ஆ சரிங்க மாமா.
சரிம்மா, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
அழகு பார்த்துக்கோ, யார் பேரையும் விட்டுறக்கூடாது. நம்ம சொந்தக்காரங்க பேர் ஏதாவது விடுபட்டுருச்சுன்னா அவங்க பேரையும் கேட்டு அதையும் சேர்த்துக்க. என்ன, நாளைக்கு அவன் பேரை அடிக்கல இவன் பேரை அடிக்கலன்னு யாரும் சொல்லக்கூடாது.
சரிங்க மாமா.
ஆ நான் வரேம்மா.
ஆ தம்பி,
என்னம்மா?
அந்த பத்திரிகையை கொஞ்சம் படிய.
அம்மா நான் அப்புறம் படிச்சுக்கிறேம்மா, மேலே கொஞ்சம் வேலை இருக்குமா.
படின்றல்ல,
நிகழும் மங்களகரமான விகாரி வருடம்.
கீழ படி.
எங்கம்மா?
கீழே பேர் போட்டிருக்கும் பாரு, அங்க படி.
இங்கனம் உங்கள் வருகையை விரும்பும் அவ்வண்ணமே கூறும் தாயம்மா வீரபாண்டி காளி.
என்ன தைரியம் இருந்தா அந்த கொலகாரம் பேரை இதுல போட்டதும் இல்லாம அது சரியா இருக்கா பாருன்னு சொல்லி ஏன் முன்னாடியே உன்கிட்ட கொடுப்பான்.
என்ன பண்ணணும்மா சொல்லு.
டேய், அந்த பய பேரை மட்டும் எடுத்துட்டு அச்சடிக்க கொடு. இதனால என்ன பிரச்சனை வருதுன்னு மட்டும் பாரேன்.
சரிம்மா, எடுத்துட்டு கொடுக்குறேன். அதுக்காக அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களாம்மா?
ஊருக்கு முன்னால கொடுத்த வாக்குக்கு கட்டுப்பட்டு மான மரியாதை போயிடக்கூடாதுன்னு புடிக்காத ரெண்டு பேருக்கு சம்பந்தம் வச்சிருக்காங்க. ஆனா அவங்க மனசுல பழைய பகை இன்னும் கங்கா இருக்கே தவிர அது அணையவே இல்ல. அத லேசா நாம ஊதி விட்டா மட்டும் போதும். என்ன நடக்குதுங்கிறத மட்டும் நீ பாரு.
என்னடி ஆச்சு?
தெரியலடி, என்னாச்சு? என்னடி ஆச்சு?
நீ தான் சொல்லணும் என்ன ஆச்சுன்னு.
பாக்குறேன்ல, இரு. ஏ, பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னு நினைக்கிறேன்டி.
ஐயோ, இப்ப எப்படி வீட்டுக்கு போறது?
பிரியா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரியா. ஏண்டி இப்படி ஒரு பேய் படத்துக்கு கூட்டு போனது இல்லாம ஏண்டி இவ்வளோ இருட்டான ரூட்ல வர வச்ச? ஏ, இப்படியே நின்றுட்டு இருந்தா எனக்கு பயமா இருக்குடி. ஃபோன் எடுத்து டார்ச் ஆன் பண்ணி தொலை.
ஏன் உனக்கு தானே மொபைல் ஃபோன் இருக்கு, டார்ச் அடி.
லூசு. என்னடி இந்த ஊரு இவ்ளோ இருட்டா இருக்கு?
கொஞ்சம் வாய் மூட்டு சும்மாரு, நான் சரவணனுக்கு ஃபோன் பண்றேன்.
ம், இவன் ஏன் ஃபோன் அடிக்கிறா? கொஞ்ச நேரம் தொங்க விடுவோம்.
இவன் வேற ஃபோன் எடுக்க மாட்டான்டி.
எனது ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானா? ஐயோ, இப்ப என்னடி பண்றது? இதுக்கு மேல பயப்படாம இருக்க முடியாதுடி.
ம், பாவம், ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்க போகுது. ம்,
இவ ஒருத்த எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு. சரவணன் ஃபோன் டி. ஹலோ,
சொல்லுங்க மேடம், என்ன இந்த நேரத்தில்?
கொஞ்சம் அந்த சுடுகாடு இருக்குல்ல, அதுக்கு பேக் சைடு வரியா?
சுடுகாடா?
அங்கேயா?
ஐயோ, படத்துக்கு போயிட்டு வந்தோம். வர வழியில பைக் பெட்ரோல் இல்லாம நின்றுச்சு. கொஞ்சம் வாங்கல, அப்படியே பெட்ரோல் எடுத்துட்டு வந்துருங்க.
சரி சரி வரேன்.
ம்,
ம், அரசப்பனை கூட்டு போவோம்.
ஏ பிரியா வந்துருவான்ல?
இருடி, வந்துருவாங்க, கத்தாம இரு.
டேய், அங்கதானே நிற்கிறாங்க.
ஆ ஏ ஏ ஏ வாயை மூடிட்டு கொஞ்சம் நேரம் சும்மா இருடா.
ஏய் பிரி,
பின்னாடி போய் பயமுறுத்தி பார்ப்போம். வாடா, வா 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 வா, சத்தம் போடாம வாடா.
1 2.
ஏய், பேய் இல்லடி, உன் பேரழகா அரசப்பா. எந்திரிடி.
ஏ அறிவு கட்ட குக்கரு, எது எதுல விளையாடணும்னு உனக்கு தெரியாது? முட்டாள் முட்டாள், பிசாசு பிசாசு. நடுக்காட்டுல நின்னுட்டு இருக்கோம், வந்து பயமுறுத்துற. கொஞ்சம் கூட அறிவில்லையா?
மாப்பிள நல்லா பயந்துட்டாங்க மாப்பிள.
ஹலோ, வெளியே போகும்போது வண்டியில பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண மாட்டியா? ஆ
ஃபுல் டேங்க் பெட்ரோல் இருந்தது, ஆனா எப்படி காலி ஆச்சுன்னு தெரியல.
ஆ
எங்க போனீங்க நீங்க
பத்மநாபன் தேட்டர்ல படம் பார்க்க போனோம்.
மாப்பிள?
ம் ஆ
அப்ப அது இதுதான்.
ஓ ஆமால.
அப்படியே சப்புன்னு அரைஞ்சிருவேன் பாத்துக்கோ. அது இதுன்னு பயம் காட்டாம என்னதுன்னு சொல்றா.
அது என்னன்னா தேட்டர்ல உள்ள ஆளுவோல பெட்ரோல் திருடுறவனுவ தான்.
ம்,
எதுக்கு அங்க போனீங்க? உங்களுக்கு தான் சொந்தமா தேட்டர் இருக்குல்ல, அதுல போய் பார்க்க வேண்டியது தானே?
எதுக்கே எங்க அப்பா கிட்ட மாட்டிட்டு சாவறதுக்கா?
ஓ
எங்க அப்பா கல்யாண பொண்ணு கல்யாண பொண்ணுன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில போக விட மாட்டாரு.
ம்.
அதான் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நாங்க நைட் ஷோ வந்தோம்.
ம் சரி சரி, டேங்க் ஓபன் பண்ணு.
நீயே பண்ணு.
சாவி எடு மாப்பிள.
ம் ம் நாங்க ஊத்தியாச்சு, பத்திரமா வீடு போய் சேருங்க.
மீரா, உனக்கு இன்னும் பயமா இருக்கு? ம்,
அதான் பிசாசே நேர்ல பார்த்துட்டேனே, அப்புறம் என்ன பயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ சரவணன், அப்படியே நம்ம பேசிக்கிட்டே வண்டியை உருட்டிட்டு போலாமா?
ம்.
உருட்டிக்கிட்டே வா.
இந்நேரத்துக்கு பெட்ரோல் கடைக்காரனை எழுப்பி அவசரத்துக்கு பெட்ரோல் வாங்கிட்டு வந்தோம். பகல்ல அந்த பக்கத்தில் சரவணன் போனான்னு வைங்க, அவன் சும்மா விட மாட்டான், பெட்ரோலை ஊற்றி கொளுத்திடுவேன்.
ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க? உங்க பைக்ல இருந்து பெட்ரோல் எடுத்து கொஞ்சம் கொடுத்துருக்கலாம்ல.
ஓ,
சில நேரங்கள்ல நீ அறிவா தான் பேசுற,
ம்
ஆனா இந்த அறிவை நீ நல்ல முறையில பயன்படுத்துன்னு வையு, நல்ல பெரிய ஆளா வருவ.
ம்
லைட்டா குளிருது இல்ல?
ம்.
ஹலோ, இரு, இந்தா.
Thank you.
My dear Meera, எனக்கும் குளிருது, உங்ககிட்ட இருந்து அதிகமாக எதிர்பார்க்குறேன்.
ஆ, இங்கே குழி தோண்டி படுத்துரு, ஜென்மத்துக்கும் உனக்கு குளிரவே குளிராது.
டேய், தேவையா உனக்கு இந்த பல்பு? வாடா.
போங்க, வரேன்.
ம், பார்த்து வா.
ஆ போ போ, வர தெரியும்.
என்ன பண்ற?
ஒன்றும் பண்ணல, சும்மா தான் இருக்கேன். நீங்க?
நானும் சும்மா தான் இருக்கேன்.
நம்ம ரெண்டு பேருமே சும்மா இருந்தா வாழ்க்கையில கடைசி வரைக்கும் சும்மாவே இருக்க வேண்டியதுதான். ஏதாச்சும் யோசிச்சிங்களா இல்லையா?
இப்போ யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. கொஞ்ச நாள் போகட்டும்,
இதையே தான் எல்லாருமே சொல்றீங்க. எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை.
எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் இருக்கேன்ல. சாப்பிட்டியா?
ம்.
என்ன சாப்பிட்ட?
சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் அப்பளம், அப்புறமா கொஞ்சமா தயிர்.
நீ சொல்றத பார்த்தா சோகத்துல இருக்கிறவங்க சாப்பிட்ற மாதிரியே தெரியலையே. உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருக்கிற ஒருத்தி எப்படி சாப்பிடுவாளோ அப்படி சாப்பிட்ட மாதிரிலாம் இருக்கு.
இப்ப என்னங்கிறீங்க? நான் சாப்பிடக்கூடாது அவ்வளவுதானே? இனிமே சாப்பிடல.
அப்படிலாம் இல்லம்மா, சும்மா சொன்னேன். நீ சாப்பிடு.
ஒண்ணுமே தேவையில்ல.
சாப்பிடுமா.
வேண்டாம்
சாப்பிடுன்னு சொல்றேன்ல,
வேண்டான்னு சொல்றேன்ல.
சாப்பிடு.
நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடவே மாட்டியா?
முடியாது.
சாப்பிடுமா, சாப்பிடு.
சாப்பிட மாட்டேன். முடியாதுன்னு சொல்றேன்ல, முடியாது.
போன்ல யாருக்குங்க சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கீங்க?
ஊட்டியா? அப்படிலாம் இல்லையே. சும்மா என் ஃப்ரெண்டு சாப்பிட்டியான்னு கேட்டான், சாப்பிட்டேன்னு சொன்னேன்.
ம்,
என்ன சாப்பிட்டேன்னு கேட்டான், சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொன்னேன், அவ்வளோதான். நீ பார்க்கறத பார்த்தா என்ன நம்பாத மாதிரில இருக்கு.
சிச்சி, நம்பாத மாதிரிலாம் இல்லடா, கொஞ்சம் கூட நம்பல. உனக்கு எந்த ஃப்ரெண்டு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணி சாப்பிட்டியான்னு விசாரிக்கிறான்?
காலேஜில் படிச்சவன் குமார்னு ஒருத்தன்.
ம், யாரு? நம்ம குமார் தானா?
ஆமா, குமார் தான்.
பேசு பேசு, ஏன் கட் பண்ற?
இல்ல, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அதான்.
அது சேர்த்த பாரு, சுவிட்ச் ஆஃப் ஆன போன்ல இருந்து கால்லாம் வருது. என்ன கதை அது?
அது சவுண்டு மட்டும் கொஞ்ச நேரம் வரும், அப்புறம் அதுவா ஆஃப் ஆயிடும்.
காட்டுறா போன, குடுறா. ஏய், இதான் உங்க குமாரா? என்னடா இது?
குடு.
எதுக்காக அவகிட்ட பேசிட்டு இருக்க? இன்னும் அவளை கல்யாணம் பண்ற ஐடியால இருக்க?
இல்ல, சும்மா எப்பயாவது பேசுவேன், அவ்வளோதான்.
டேய், அவளை மறக்க முடியலல்ல? அதை என்கிட்ட நீ ஓப்பனா சொல்ல வேண்டியதானடா? என்கிட்ட போய் மறைக்கிற?
இல்ல, இதை உங்ககிட்ட சொல்லி நீ ஏதாவது நினச்சி பண்ணதான்.
உனக்கு பிடிச்சிருக்கல?
ம்,
யாருக்கும் பயப்படாம பண்ணு.
அது ஓகே தான். ஆனால் நம்ம நிலைமை அப்படி இல்லையே. சரி பார்ப்போம்.
உள்ளுக்குள்ள இவ்வளோ ஆசை வச்சிருக்கியா? உனக்கு ஏதாவது பண்ணணுமே, பண்ற. ஹே பாட்டி, எப்ப பார்த்தாலும் எதையாவது ஆசைப்பட்டுட்டே இருக்கீங்க.
ம்,
என்னது அது?
வெத்தலை வேணுமா?
சீ, எனக்கெல்லாம் வேணாம்ப்பா.
என்ன செய்யுங்கிற? நீயும் வயசானதுக்கப்புறம் இதெல்லாம் போடணும் பார்த்துக்க.
நான் எதுக்கு இதெல்லாம் போட போறேன்? ஏன் எனக்கு கேன்சர் வரதுக்கா?
அது என்ன கேன்சரு? இந்த பீடி பிடிக்கிற பழவுலாம் வருமே அதுவா?
ம்,
அது எனக்கு எதுக்கடி வரப்போகுது? தினமும் 2 வெத்தலையும் எடுத்து சாப்பிட்டு பாரு, சுகரே வராது.
அதான் கல்யாண வீட்டுல சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெத்தலை பாக்கு தர்றாங்க. உடம்புல தேவையில்லாத கொழுப்பு எல்லாத்தையும் எடுத்துட முடியே.
பொய் சொல்லாதீங்க.
நான் இதுக்கிட்ட போய் சொல்ல போறேன்?
தேவையில்லாத கொழுப்பை எடுத்துட்டோம்னா நீங்க எப்படி இருக்க போறீங்க? அம்மா
எடுக்கம்ப ஒண்ணு.
ஐயா
யாருப்பா? பிரியா குட்டி யாருன்னு பாரு.
வாங்க.
வணக்கம்மா.
ஆறுப்பா?
அத்தா, ஆதிமூலம் ஐயா வீட்டில் பத்திரிக்கை அடிச்சிருக்காங்க.
ம் ம்
உங்கள் வீட்டில் கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
வாங்கிக்க கண்ணு.
சரி அத்தா, நான் போயிட்டு வரேன் அத்தா.
ஆ சரி சரி. ம் ம் அம்மாடி, இதுலேருந்து ஒன்று எடுத்து படித்தா.
ம்
ஓகே. அன்புடையோர் வணக்கம். நிகழும் மங்களகரமான விளம்பி வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி 11/10/2019 புதன்கிழமை திரியதசி திதியும் திருவோண நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 6:30 மணிக்கு மேல் 7:25 மணிக்குள் மணமகள் வீட்டார் தாயம்மா, வீரபாண்டி, பார்வதி, ஆண்டாள், மலர், சேகர் தங்கள் நல்வரவை விரும்பும் சுற்றமும் நட்பும்.
ம் ஆ, இன்னொரு தடவை படி.
இன்னொரு வாட்டியா?
ஏய், கடைசியில் இருக்கிறத மட்டும் படி. ஆ.
மணமகள் வீட்டார் தாயம்மா, வீரபாண்டி, பார்வதி, ஆண்டாள், மலர், சேகர்.
ஏலே வீரபாண்டி, ஏலே வீரபாண்டி,
பாட்டி.
வீரபாண்டி,
வேணாம் பாட்டி.
அடே,
என்னாச்சுமா?
உன் புது சம்மந்தி பத்திரிக்கை அடிச்சிருக்கானுவல, அதை வாங்கி படி. கொடுத்தா நீ உள்ள போ, உள்ள போத்தா.
குடுமா.
ஏய், வள வள வளன்னு எல்லாத்தையும் படிக்காத. கீழே குடும்பத்து பேரெல்லாம் போட்டிருக்கானுவல்ல, அத படி. பார்த்த இல்ல, நான் சொன்ன மாதிரியே அவனுங்க புத்திய காட்டிட்டானுவல்ல. இதுக்குத்தான் கண்ட பயிலுவெல்லாம் சம்மந்தம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்றது. இப்ப என்ன ஆச்சுன்னு பாருல, வேணும்னே பண்ணிருக்கானுவல.
அத்தா என்னாச்சு? காலங்காத்தால சத்தம் போட்டு கிடக்க?
ம்
பாப்பா பத்திரிக்கை வந்துருச்சா? நல்லா இருக்குமா?
ஏய், என்னடா உன் பேரை போடாம விட்டுருக்கானுவ பாரு அந்த பத்திரிகையில.
மா, இதுல என்னம்மா இருக்கு? பேரு தானே. அச்சடிக்கிறப்போ மறதியில விட்டுருப்பாங்கம்மா.
மறதியிலெல்லாம் விடல தம்பி, பழைய பகைய மறக்காம வேணும்னே விட்டுருக்கானுவ.
தம்பி, வண்டியை கலப்புல ரெண்டுல ஒண்ணு பாத்துருவானுல. நானும் போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருந்தா இந்த ஆதிமூலம் இன்னும் திருந்தல. இனிமே பேசவே கூடாதுடா. அவன் குடும்பத்துல எவனாவது கீறி போட்டாதான் பேசாம இருப்பானுங்க.
அண்ணே கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே, என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
நீ சும்மா கட தம்பி. பொண்ணு வீட்டுக்காரனுங்கன்னா தரையோட தரைய அப்படியே படுத்து கிடக்கணுமா? இந்த பாரு வீரபாண்டி, நீ பொறுமையா இருந்ததெல்லாம் போதும்ல. நீ என் புள்ளன்னா உடனே கிளம்பல கிளம்பல.
அப்பா எதுக்குப்பா?
ஏத்தா நீ சும்மாரு.
அப்பா அப்பா வேணாம்ப்பா.
இவங்களை எப்படியோ சும்மா விடக்கூடாது.
அப்பா அப்பா சொல்றத கேளுங்கப்பா.
என்ன ஆத்தா, என்ன தைரியம் இருந்தா பத்திரிகையில வேணும்னே பேரை போடாம விட்டுருப்பானுவ.
ஏன்பா? அப்பா வேணும்னே பண்ணிருக்க மாட்டாங்கப்பா, தெரியாம ஏதாவது நடந்திருக்கும்.
இல்லம்மா, உனக்கு தெரியாது. வெளியில தான் இவனுங்க நல்லவனுங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுவ. ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா அவனுங்க இன்னும் பழச மறந்த மாதிரி தெரியலம்மா.
சிச்சி, அப்படிலாம் எதுவும் இருக்காதுப்பா.
என்னம்மா இருக்காது? கல்யாணம் பேசுனதுக்கு அப்புறமும் காளிக்கு எதிராக சாட்சி சொன்னானுங்க. இன்னைக்கு பத்திரிகையில காளியோட பேரையே விட்டுருக்கானுங்க. இதுக்கெல்லாம் என்னம்மா அர்த்தம்? பழச மறக்கலன்னு தானே அர்த்தம். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணுமா?
அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, எதுக்குப்பா தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு?
மா, உனக்கு தெரியாதுமா, இவனுங்க கிட்டலாம் மரியாதையை கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது.
அப்பா.
ஹலோ.
ரேவதி, நான் பிரியா பேசுறேன்.
ஆ சொல்லு பிரியா.
சரவணன் கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன்.
நீ அவனுக்கே கால் பண்ண வேண்டியது தானே?
நான் அவனுக்கு கால் பண்ணினேன், அவன் அட்டன் பண்ண மாட்றான்.
ஓ, அவன் குளிக்கிறான்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் அர்ஜென்ட்டா பேசணும், கொடுக்குறீங்களா?
சரி, லைன்லயே இரு.
ம்.
சரவணா, டேய் சரவணா.
என்னக்கா?
இந்தா, பிரியா உன்கிட்ட பேசணுமா?
நான் குளிச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே?
ரொம்ப அவசரமா. ம்.
ஹலோ,
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க இந்த பத்திரிக்கையில?
நான் ஒன்றும் பண்ணலையே. ஏன் என்னாச்சு?
காலேஜ் சித்தப்பா பேரை போடலன்னு இங்க பெரிய பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு.
அப்படியா? சூப்பரு. நம்ம நிறுத்த வேண்டிய கல்யாணத்தை இவங்கள நிறுத்த பார்க்கறாங்களா? விடு விடு, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து மேட்ச் பார்ப்போம்.
பாப்ப பாப்ப இங்க வெட்ட போற குத்த போற நாளால் கத்தி தூக்கிட்டு இருக்காங்க.
என்னது கத்தியோடையா? என்ன சொல்ற?
ஹிந்திலையா சொன்ன? வாடா வந்து ஏதாவது பண்ணுடா.
நான் என்ன பண்றது?
என்னமோ பண்ணு, இல்ல வெட்ட வரவங்களுக்கு குறுக்கு போய் நில்லு. நீ செத்தாலும் இந்த கல்யாணம் நிக்கும்ல.
ஏய் இரு இரு, என்னன்னு பார்த்துட்டு வந்து உனக்கு வச்சுக்கிறேன்.
சீக்கிரமா வாடா, இருக்க இருக்க இங்க பிரச்சனை அதிகமாயிட்டு தான் போகுது.
Okay okay.